மாடல் வந்து 22 முறை வந்து இந்த ராய் தொகுதியில் வந்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லி ராகுல் காந்தி இருந்தாங்க. இந்த ஹரியானால வெற்றி வந்து வாக்கு திருத்தினால தான் அந்த காங்கிரஸ் வந்து வெற்றி கிடைக்கல.
தம்பி, நான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன்.
இல்ல சார், எஸ்ஏ சம்பந்தமா தான் இருக்கு.
நான் tamilnadu சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர். தமிழ்நாட்டில் 4ஆம் தேதி ஆரம்பிச்சு 4ஆம் தேதி ஒரு மாசம் நடக்குது. அதுல தீவிரமா பங்காற்றி இதுல முழுமையா தகுதியுள்ள ஒருவர் கூட விடுபடக்கூடாதுன்ற நல்ல அக்கறையில பொதுச் செயலாளர் எங்களுக்கு மக்கள் மீது இருக்கிற அக்கறையில எங்களுக்கு அறிவுரை கொடுத்துருக்காங்க. அதை பத்தி தான் நீங்க சொல்றோம். நீங்க அமெரிக்காவை பார்த்தீங்களா, ஆப்பிரிக்காவை பார்த்தீங்களா, அண்டார்டிகாவை பார்த்தீங்களான்னா அது போய் அங்கதான் நீங்க போய் கேட்கணும்.
இல்ல சார், அமெரிக்கால இந்தியாவில தான் இருக்கு.
நீங்க ஏஎன்இயா இருந்தா நீங்க அங்கதான் போய் கேட்கணும். நான் சொல்லி அதுல என்ன விளைவு ஏற்பட போகுது, மாணிக்கம் சொல்லி என்ன ஆக போகுது, இல்ல இவர் தான் சொல்லி தமிழரசு சொல்லி என்ன ஆக போகுது, எஸ் எஸ் சரவணன் சொல்லி என்ன ஆக போகுது, வெற்றி சொல்லி என்ன ஆக போகுது, இல்ல நீங்க தான் சொல்லி என்ன ஆக போகுது. அதனால என்ன சொல்லணும், என்ன கேட்கணும், என்ன நடக்கும். இப்ப நான் இங்க இதை சொன்னா நீங்க ஒளிபரப்புனா அது மக்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கணும். ஆப்பிரிக்கால இப்படி நடக்குது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா நான் என்ன நினைக்கிறது சொல்லுங்க தம்பி.
ஒரு இன்னொரு கொஸ்டின், போயஸ் கார்டனில் முக்கியமான ஆவணங்களை ஃபுல்லாக எடப்பாடி அழிச்சிட்டதாக சொல்லி டிடிவி தினகரன் இப்போ பேட்டி கொடுத்துருக்காரு சென்னையில்.
யார் அவரு?
டிடிவி தினகரன் சென்னையில் இப்போ பேட்டி கொடுத்தாரு.
எனக்கு உங்களோட தான் தெரியும், உங்களை தான் எனக்கு தெரியுது. நீங்க இன்னும் எனக்கு தலைவரே, நான் என்ன சொல்றேன்னா இந்த எஸ்ஐஆர் பத்தி நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் இதை பத்தி கேள்வி இருக்கா உங்கள்கிட்ட? நீங்க எதை தலைவர் இன்னும் எங்களுக்கு தெரியல தலைவர்.
அதுக்கு இல்லை, அதான் சொல்லிட்டாங்க.
இப்ப உங்களோட கை கூட இன்னும் ஈரம் காயில, இப்பதான் நம்ம எல்லாம் சாப்பிட்டு வர்றோம். என்ன விவரம்னு நீங்க வந்து இப்படி வந்து 10வது கேள்வி இருக்கும்போது நீங்க காலேஜில் பிகாமுக்கு உரிய கேள்வியை கேட்டீங்கன்னா 10வது படிக்கிறவங்க எப்படி பதில் சொல்ல முடியும்?
தவெக கூட்டணிக்கு அனைத்து அதிமுக பலமுறை அழைச்சும் அவர் தீர்மானத்தில் நான் தான் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
உங்களை தலைவரே
அது சம்பந்தமா.
கூட்டணி பேசுறதெல்லாம் உங்களையும் என்னையும் வச்சுட்டா பேசுவாங்க.
சார் சார்
அதெல்லாம் வேற தலைவரே. அதெல்லாம் எல்லா விவரமும் எல்லாம் நடக்க வேண்டியது எல்லாம் நன்மையாவே நடக்கும், நல்லதே நடக்கும், எல்லாம் நடக்கணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கணும், மக்களுக்கு நன்மை கிடைக்கணும், மக்களை மீட்டெடுக்கணும், ஜனநாயகம் மலரணும். இதுதான் ஒவ்வொரு தமிழர்களுடைய எண்ணமா இருக்கு. அது நிச்சயமா நடக்கும்.
26ல் தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
சார், இப்போ அதாவது தவெக வருகையினால வந்து அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் சொல்லியிருக்காரு சார். விஜய் வருகையினால அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போகும்னு சொல்லியிருக்காரு.
இப்போ tamilnadu சட்டமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்கட்சி, சட்டப்பூர்வமான பிரதான எதிர்கட்சி. முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடியார் இருந்தாங்க. 43 தொகுதியில, நல்லா தெரிஞ்சுக்கணும், இதை ஒளிபரப்பணும் நீங்க. 43 தொகுதியில 1,92,000 வாக்குகள் தான் பின்னடைவு. இப்ப அவர் களத்தில் நின்றார் தெற்கு தொகுதியில, இவர் களத்தில் நின்றார் சோழவந்தான் தொகுதியில. இப்படி நீங்க நின்றவங்கெல்லாம் 43 தொகுதியை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா வெறும் 1,92,000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்ததை தவிர 5.5 கோடி வாக்காளர்கள்ல 1,92,000 வாக்காளர்கள் இரட்டை இலை கூட்டணிக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்கு கிடைத்திருந்தால், இந்த உள்குத்து இல்லாம இருந்திருந்தால், வெளிக்குத்து இல்லாம இருந்திருந்தால், இந்த ஊம குத்து இல்லாம இருந்திருந்தால் நாங்க எல்லாரும் ஜெயிச்சிருப்பாங்க இந்த 43 பேரும். இது உடனே நீங்க கேட்கக்கூடாது, ஊம குத்துனா என்ன சார், வெளி குத்துனா என்ன சார், உள் குத்துனா? அது வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வாங்காதவங்களுக்கு அது சொல்ல முடியாது. இதுதான் தம்பி நிலவரம். அதனால வந்து நான் என்ன சொல்றேன், இப்ப என்ன மாசம் இது? அக்டோபர், நவம்பர், டிசம்பர் தீவிரமான மழைக்காலம். இது பருவமழைக்காலம். இதுல மக்களை பாதுகாக்க வேண்டிய அந்த கடமையும் பொறுப்பு இருக்கு. நீங்க வந்து பிப்ரவரி மார்ச்சுக்கு மேல கேளுங்க, இதெல்லாம் கேளுங்க, அப்ப சொல்றோம். இப்ப நான் சொல்லி என்ன நடக்க போகுது? இல்ல நீங்க சொல்லிதான் என்ன நடக்க போகுது? சொல்றவங்க சொல்லி பேசுறவங்க பேசுனா நடக்க போகுது. சும்மா நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா நான் என்ன சொல்றது? நான் எஸ்ஐஆரை பத்தி இப்ப வந்து எங்க பொதுச்செயலாளர் என்ன சொல்லியிருக்காரோ அதை சொல்றேன். நீங்க அதை போட மாட்டீங்க. நான் எதையாவது போகும்போது ஒண்ணு சொல்லிட்டு அதை போடுறீங்க நீங்க.
இப்ப இந்த எஸ்ஐஆர்ல பிற மாநில வாக்காளர்களை வந்து தமிழகத்துல சேர்க்கறதுனால தேசிய கட்சிகளுக்கு தான் வாக்கு அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்பதான் தம்பி ஆரம்பிச்சிருக்காங்க, ஓட இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்ப எப்ப எப்படி ஓடுறாங்க, என்ன ஓடுறாங்கன்னு நீங்க ஏன் கற்பனையிலே சொல்றீங்க? இந்த அருக்கு தேர்தல் ஆணையத்துல இருந்து வெப்சைட்ல போட்டிருக்காங்க, எல்லாம் எடுத்து படிங்க. செக்ஷன் வைஸ் கொடுக்குறாங்க. கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் பப்ளிக் ரெப்ரசன்டேஷன் ஆக்டில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் ஒரு வாக்காளர், தகுதியுள்ள வாக்காளர்கள் எப்படி இடம்பெறணும், எப்படி சேர்க்கணும், எப்படி நீக்கணும், எப்படி இடமாற்றம் செய்யணும், எல்லா விவரமும் சொல்லியிருக்காங்க தம்பி. அதெல்லாம் படிங்க தம்பி. படிச்சுட்டு நீங்களே தெரிஞ்சுக்கிடுவீங்க. நான் சொல்லி தெரிகிறத காட்டிலும் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க, அது உங்களுக்கு இன்னும் தெளிவா இருக்கும். போயிட்டு வரட்டுமா? ரொம்ப நன்றி.